இப்போ தெரிகிறதா பா.ஜ.க யாரென்று? திமுக ஊப்பிகளே பாஜகவிடம் கற்றுக்கொள்ளுங்கள். வெட்ட வெளிச்சமான சம்பவம். kerala தலைநகர் Thiruvananthapuram மாநகராட்சியை 45 ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சி கைப்பற்றி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. அதை உடைத்தெறிந்திருக்கிறது பாஜக. kerala வில் தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடதுசாரி கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் இரு கட்டங்களாக நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இடதுசாரி கூட்டணி கடும் பின்னடைவை சந்தித்தது. 45 ஆண்டுகளாக இடதுசாரிகள் கோலோச்சிய Thiruvananthapuram மாநகராட்சியில் பாஜக கூட்டணி சாதனை வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் மாநகராட்சி மேயர், துணை மேயர், நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. Thiruvananthapuram மேயர் தேர்தல் ஒரு பதவி மாற்றாக மட்டுமல்ல, ஒரு அரசியல் தத்துவத்தின் வெளிப்பாடாகவும் ஒரு இயக்கத்தின் அடையாளமாகவும் மாறியுள்ளது. பாஜக சார்பில் Thiruvananthapuram மாவட்ட முன்னாள் தலைவரும் தற்போதைய kerala மாநில செயலாளருமான வி. ராஜேஷ் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். கடந்த முறையில் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த Thiruvananthapuram மேயர் கோட்டா இந்த முறை ஆண்களுக்கு மாற்றப்பட்டு துணை மேயர் பதவி பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் Sreelekha IPS அவர்களுக்கு மேயர் பதவி கிடைக்கவில்லை. இது தொழில்நுட்ப ரீதியில் முன்பே தெரிந்த விஷயமாக இருந்தாலும் அவரது பிரபலத்தையும் வெகுஜன ஈர்ப்பையும் கருத்தில் கொண்டு பாஜக தலைமை விதிவிலக்கான முடிவெடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு தொண்டர்களிடையே இருந்தது. ஆனால் அதை செய்யவில்லை பாஜக. பாஜக என்கின்ற மரத்தின் கிளைகள், பூக்கள், காய்கள், கனிகள் எல்லாம் வெளிச்சத்தில் தெரிகிறவை. தேர்தல் மேடைகளிலும் ஊடக வெளிச்சத்திலும் அவை எளிதில் காணப்படும். ஆனால் அந்த மரத்தை மண்ணுக்குள் இருந்து தாங்கி நிற்கும் வேர்கள் RSS பெரும்பாலும் மறைக்கப்பட்டவையாகவே இருக்கும். அந்த வேர்கள் மீது வெளிச்சம் பட்டால்தான் அந்த மரம் வளர்ந்த விதமும் அது சந்தித்த புயல்களும் வேர்கள் பட்ட வழிகளும் புரியும். அந்த வேர்களின் பிரதிநிதியாகவே வி. ராஜேஷ் இன்று Thiruvananthapuram மேயர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இடதுசாரிகள் பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தும் kerala அரசியலில் RSS பின்னணியிலிருந்து வந்து அரசியல் களத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது எளிதான பயணம் அல்ல. இளம் வயதிலேயே RSS அமைப்பில் இணைந்து பின்னர் பாஜக இளைஞரணி வழியாக வளர்ந்து kerala மாநில அளவிலான பொறுப்புகளுக்கு உயர்வது என்பது தியாகமும் பொறுமையும் நிறைந்த நீண்ட பயணத்தின் விளைவு. அந்த பயணத்தில் அவர் சந்தித்த எதிர்ப்புகளையும் தாக்குதல்களையும் அவர் பிறந்து வளர்ந்த மண்ணும் மக்களும் நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். அந்த மண்ணும் மக்களும் RSS தொண்டர்களின் உழைப்புக்கும் தியாகத்திற்கும் ஒரு நாள் உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்பதை இன்று இந்த மேயர் தேர்வு உறுதி செய்திருக்கிறது. வி. ராஜேஷ் மேயராக வருவது ஒரு தனிநபருக்கான உயர்வு அல்ல, ஒரு இயக்கத்தின் அரசியல் முதிர்ச்சிக்கான அங்கீகாரம். கொடுங்கனூர் வார்டிலிருந்து வெற்றி பெற்றிருக்கும் வி. ராஜேஷ் இரண்டாவது முறையாக Thiruvananthapuram மாநகராட்சி கவுன்சிலராக தேர்வாகியிருக்கிறார். துணை மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் ஆஷாதேவ் தொடர்ந்து மூன்றாவது முறையாக கவுன்சிலராக வெற்றி பெற்றிருக்கிறார். அனுபவமும் கருத்தியல் உறுதியும் கொண்ட இந்த அணியே பாஜக Thiruvananthapuram மாநகராட்சியில் தன்னை நிறுவ தயாராக இருப்பதற்கான சான்றாக நிற்கிறது. Thiruvananthapuram மேயர் இருக்கையில் இன்று அமர இருப்பது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு பயணத்தின் அடையாளம். மண்ணுக்குள் புதைந்திருந்த வேர்களுக்கு கிடைத்த வெளிச்சம். அந்த வெளிச்சம் நாளை பாஜக என்கின்ற மரத்தை இன்னும் உறுதியாக, இன்னும் உயரமாக வளரச் செய்யும் என்ற நம்பிக்கையோடு இந்த மேயர் தேர்வு வரலாற்று பக்கங்களில் பதிவு செய்யப்படுகிறது. திமுகவுடன் பிறப்புகள் இதை பார்த்து ஜனநாயகம் என்றால் என்ன என கற்றுக்கொள்ள வேண்டும் என நெட்டிசன்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.